ஆதிகமம் பதினைந்தாம் அதிகாரம் இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர் ஆபிராமின் நீ பயப்படாதே நான் உனக்கு கேடகும் உனக்கு மகா பெரிய பலனமாய் இருக்கிறேன் என்றார் அதற்கு ஆபிராம் கர்த்தராகிய ஆண்டவரே அடியே எனக்கு என்ன தருவேர் நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான் பின்னம் ஆபிராம் தேவரே எனக்கு புத்திர சந்தானம் அறளவில்லை இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான் அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி அவர் அவனை வெளியை அழைத்து நீ வானத்தை நட்சத்திரங்களை என்ன அவைகளை என்ன என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார் அவன் கத்தரை விசுவாசித்தான் அதை அவர அவனுக்கு நீதியாக எண்ணினார் எண்ணினார் பின்னும் அவர் அவனை நோக்கி இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊரெனும் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார் அதற்கு அவன் கத்தராகி ஆண்டவரே நான் அதை சுதந்திரத்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்றான் அதற்கு அவர் மூன்று வயது கிடாய கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது கொண்டு வா என்றார் அவன் அவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை துண்டித்து துண்டங்களை ஒன்று கொன்று எதிராக வைத்தான் பச்சிகள் அவனை துண்டிக்களை அவன் துண்டிக்கவில்லை பறவைகள் அந்த உடல்களின் மேல் இறங்கின அவைகளை ஆபிராம் துரத்தினான் சூரிய சூரியன் அஸ்தமா அஸ்தமிக்கும்போது ஆபிராமுக்கு அயந்த நித்திரை வந்தது திகழும் ஹாரெருளும் அவனை மூடிக்கொண்டது அப்பொழுது அவர் ஆபிராமை நோக்கி உன் சந்ததியார் தங்களுடைய தங்களுடைய தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத் தேசத்தாரே சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் தீர்ப்பேன் பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள் நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய் நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய் நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள் ஏனென்றால் என்றார் அஸ்தமித்து நடுவே கடந்து போகிற அக்னி ஜுவாலையும் தோன்றின அந்நாளிலே கர்த்தராபிராமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவங்கி ஐபராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும் கெ கேனியரும் கெனிசியரும் கத்மூனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரிப்பாயிமியரும் எமூரியரும் கானானியரும் கிர்காஸ்ஸியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்குக் கொடுத்தேன் என்றார் ஆமீன்